நமஸ்காரம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு புதிய பாடல் திரட்டுடன் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இது வடிவுடை அம்மன் மாணிக்க மாலை என்ற அருமையான 100 பாடல்களை இதில் காப்பு செய்யுளும் பின்னால் பலஸ்ருதி செய்யுளும் சேர்ந்து 102 பாடல்கள் மொத்தமாக இருக்கின்றன. இதை பாடியவர் திரு ராமலிங்க வள்ளலார் சுவாமிகள். இவர் பாடிய இந்த திருவருட்பாவில் ஒரு பாகமாக இந்த வடிவுடையம்மன் மாணிக்க மாலை என்ற பாடலும் அமைந்துள்ளது. இந்த வடிவுடை அம்மன் என்பவரை பற்றி பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சென்னையில் திருவொற்றியூரில் இருக்கும் அருளாட்சி புரியும் எல்லை காவல் தெய்வமாகிய வடிவுடை அம்மன் என்பவர் இந்த சென்னையே பார்த்து கொண்டு நமக்கு காவலாக விளங்கும் அன்பான காவல் தெய்வம். இந்த அம்பிகையை மனதார வேண்டிக் கொண்டு எந்த செயலை நாம் செய்தாலும் அதில் வெற்றி நிச்சயம். எந்த தடங்களும் விலகும். கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். திருமணம் ஆகாதவர்கள் பல பேர் இங்கு வேண்டிக் கொண்டு திருமணம் நடைபெற்றிருக்கிறதாக சொல்கிறார்கள். குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த அம்பிகையை பிரார்த்தனை செய்து குழந்தை பேறு பெற்றிருக்கிறார்கள். அதுபோல இன்னும் பல நல்ல மங்கள காரியங்களையும் நடத்தி கொடுக்கும் அருமையான அன்பு காவல் தெய்வம் இந்த திருவொற்றியூரில் இருக்கும் வடிவுடை அம்மன். இந்த அம்பிகையை பற்றி வள்ளலாரே பாடிய அருமையான அற்புதமான 100 பாடல்களை கொண்டதுதான் இந்த வடிவுடை அம்மன் மாணிக்க மாலை. அதாவது மாணிக்கங்களால் கோக்கப்பட்ட மாலையைப் போல அவர் தமிழ் சொற்களால் கோத்திருக்கும் அழகிய மாலை என்பதுதான் இதன் பொருள். இந்த பாடலை தினமும் பாராயணம் செய்து அம்பிகையின் பரிபூரண அனுகிரக கடாட்சத்தை அனைவரும் பெற வேண்டும்.
இப்பொழுது ஆடி மாதம் துவக்கமாக இருக்கிறது. நாம் தினமும் இந்த பாடல் திரட்டில் ஐந்து ஐந்து பாடல்களாக பதிவு செய்கிறோம். அதனால் 100 பாடல்களையும் நீங்கள் மொத்தமாக படிக்காமல் தினமும் ஐந்து ஐந்து பாடல்களாக கூட இந்த ஆடி மாதம் முழுவதும் பாராயணம் செய்து நல்ல பலனை பெற்று சர்வ மங்களங்களையும் பெற இந்த வடிவுடை அம்பாள் அனுகிரகம் செய்வார். எல்லா பாடல் திரட்டுகளிலும் உள்ளது போல் இதில் முதல் பாடல் காப்பு செய்யுள். காப்பு செய்யுள் என்பது பெரும்பாலும் விநாயகரை வழிபட்டு துவங்குவதாக அமைகிறது. காப்பு செய்யுள். சீர்கொண்ட ஒற்றிப்பதியுடையானிடம் சேர்ந்த மணிவார் கொண்ட கொங்கை வடிவாம்பிகை தன் மலரடிக்கு தார் கொண்ட செந்தமிழ்ப் பாமாலை சாத்த தமியனுக்கே ஏர் கொண்ட நல்லருள் ஈயும் குணாலய ஏரம்பனே. இப்பொழுது பாடல்கள் 1 முதல் 5 வரை. கடலமுதே செங்கரும்பே அருட்கற்பகக்கனியே உடல் உயிரே உயிர்க்குள் உணர்வே உணர்வுள் ஒளியே அடல் விடையார் ஒற்றியார் இடங்கொண்ட அருமருந்தே மடலவிழ் ஞானமலரே வடிவுடை மாணிக்கமே. அணியே அணி பெரும் ஒற்றி தியாகர்தம் அன்புரு சற்குணியே எம் வாழ்க்கை குலதெய்வமே மலைகோன் தவமே பணியேன் பிழை பொறுத்தாட்கொண்ட தெய்வப்பதிகொள் சிந்தாமணியே என் கண்ணுண்மணியே வடிவுடை மாணிக்கமே. மானேர் விழிமலை மானே எம்மானிடம் வாழ்மயிலே கானேர் அழகப் பசுங்குயிலே அருட்கட்கரும்பே தேனே திருவொற்றி மாநகர் வாழும் சிவசக்தியே வானே கருணை வடிவே வடிவுடை மாணிக்கமே. பொருளே அடியர் புகலிடமே ஒற்றி பூரணன் தன் அருளே எம் ஆருயிர்க்காம் துணையே விண்ணவர் புகழும் தெருளே மெய்ஞானத் தெளிவே மறைமுடிச் செம்பொருளே மருள் ஏத நீக்கும் ஒளியே வடிவுடை மாணிக்கமே.
திருமாலும் நான்முகத் தேவும் முன்னாள் மிகத் தேடி மனத்தருமால் உழக்க அனல் உருவாகி அமர்ந்தருளும் பெருமான் எம்மான் ஒற்றிப் பெம்மான் கைம்மான் கொளும் பித்தன் மலை மருமான் இடங்கொள் பெண்மானே வடிவுடை மாணிக்கமே.